அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் ஷகுல் ராமானுஜம் முகுந்தன். சொரியாசிஸ் பத்தி பேச சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அதை பத்தி நாம ரெண்டு வீடியோவா வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோவில் சொரியாசிஸ்னா என்ன, அது எதனால வருது, அதோட காரணங்களை பத்தி டீட்டெயிலாக பார்க்க போறோம். அடுத்த வீடியோவில் அதை குணமாக்குற பல்வேறு வழிகளை வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொரியாசிஸ் அப்படின்றது ஒரு கிரானிக் ஸ்கின் டிசீஸ், அதாவது நாள்பட்ட தோல் வியாதி. மற்ற வியாதிகள் மாதிரி இல்லாம இந்த சொரியாசிஸ் அப்படின்றது வந்து ஒருத்தவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அது குணமாகிறதுக்கு மாச கணக்காகும், சில பேருக்கு வந்து வருஷ கணக்கு கூட ஆகும். சொரியாசிஸ் அஃபெக்ட் ஆன தோல் வந்து நார்மலா இல்லாம திக்கா இருக்கும், அதுல வந்து செதில் செதிலா இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அந்த தோல் வந்து நல்லா செவந்து போயிருக்கும், அரிப்பு அதிகமா இருக்கும். ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த சொரியாசிஸ் அப்படின்றது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் கிடையாது. உதாரணத்துக்கு படர்தாமரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு ஃபங்கஸ்னால ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன். அதே மாதிரி தோல்ல ஏற்படக்கூடிய அந்த சூட்டு கொப்பளமும் வந்து ஒரு வகையான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். ஆனா இந்த சொரியாசிஸ் அப்படின்றது இன்ஃபெக்ஷன் கிடையாது. அதனால வந்து இது ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட்டும் ஆகாது. நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க சொரியாசிஸ் இருக்கிறவங்களோட தோலை வந்து நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. சொரியாசிஸ்ன்றது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் கிடையாதுன்றதுனால ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாது. அதனால வந்து அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். அடுத்ததா எதனால இந்த சொரியாசிஸ் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய தோல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அடுக்கால ஆனது. மேல் அடுக்கு எபிடெர்மிஸ் அப்படின்னு சொல்லுவோம், கீழ் அடுக்கு டெர்மிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எபிடெர்மிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தோலோட செல்கள் இருக்கும். டெர்மிஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ரத்த குழாய்கள், நரம்பு இதெல்லாமே இருக்கும். தினமும் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான செல்கள் நம்மளுடைய தோல்ல உற்பத்தி ஆகிட்டே தான் இருக்கும். இந்த எபிடெர்மிஸோட அடிப்புற அடுக்கு பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம பேசல் லேயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லேயர்ல இருந்து தான் தினமும் வந்து தோலோட செல்கள் உற்பத்தி ஆகும். அப்படி உற்பத்தி ஆகிற செல்கள் வந்து மேல் நோக்கி நகரும் போது டாப் மோஸ்ட் லேயர்ல இருக்கிற செல்கள் தினமும் வந்து நாம குளிக்கும் போது கையை காலுங்க தேய்ச்சி கழுவும் போதெல்லாம் கீழே விழுந்துகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப இந்த ஃபர்ஸ்ட் அடுக்கு கீழே இருக்கிற அடுக்கு வந்து இன்னைக்கு ஃபார்ம் ஆகுது அப்படின்னா நாளைக்கு கீழே திருப்பி வந்து செல்கள் உருவாக்கும் போது அந்த அடுக்கு மேலே போகும். அதுக்கப்புறமா திருப்பி வந்து செல்கள் உருவாக உருவாக மேலே போயிட்டே இருக்கும். டாப்ல போகும்போது என்ன ஆகும்னா செல்கள் வந்து ஒன்னோட ஒண்ணு அழுத்துறதுனால தட்டையாயிடும். அது வந்து இறந்து போயிட்டு கீழே விழுந்துரும். இது டெய்லி நம்ம உடம்புல நடக்கிற ஒரு இயற்கையான நிகழ்வு. இந்த சொரியாசிஸ்ல என்ன ஆகுனா தோல்ல இருக்கிற அந்த செல்கள் வந்து உற்பத்தி ஆகிற அந்த ஸ்பீடு வந்து அதிகமாகும். உதாரணத்துக்கு டெய்லி வந்து ஒரு லேயர் ஃபார்ம் ஆகுற அந்த செல்கள் வந்து ஒரே நாள்ல 10-15 லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். நார்மலா பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த செல்கள் வந்து மேல வரைக்கும் வந்து கீழே விழுறதுக்கு ஒரு மாசம் ஆகும். ஆனா அதே வந்து சொரியாசிஸ்ல பாத்தீங்கன்னா ஒரே வாரத்துல அது நடக்கும். அப்படி அதிகப்படியான செல்கள் உற்பத்தி ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த செல்கள் மேலே ஏறி ஏறி வரும்போது அந்த செல்கள் வந்து நம்ம உடம்புல இருந்து கீழே விழுகிற அந்த ப்ராசஸ் வந்து அஃபெக்ட் ஆகும். அப்போ மேல்புற அடுக்குல இருக்கிற செல்கள் வந்து ஒன்னோட ஒன்று சேர்ந்து அந்த தோலோட திக்னஸ் வந்து அதிகம் பண்ணும், செதில் செதிலா வந்து ஃபார்ம் பண்ணும். இந்த படத்தை பாருங்க. நார்மல் தோலை கம்பேர் பண்ணும்போது இந்த சொரியாசிஸ் அஃபெக்ட் ஆகிருக்கிற தோலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திக்காவும் இருக்கும், அதே சமயத்துல செதில் செதிலா வந்து குரூப் குரூப்பாக ஃபார்ம் ஆயிருக்கும். அது எல்லாமே வந்து டெட் செல்ஸ். நார்மலாக நடக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து ஸ்பீடப் ஆகிறதுனால அளவுக்கு அதிகமான செல்கள் உற்பத்தியாகி அது மேலே வர வர மேல்புற இருக்கிற லேயர் வந்து கீழே விழுறதுக்கு போதுமான நேரம் கிடைக்காது. ஸோ எல்லாம் மேலேயே அக்குமுலேட் ஆகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா தோல் திக்காகும், அரிப்பு ஏற்படும், தோல் செவந்து போகும். செவந்து போகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ரத்த குழாய்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிடும். ஏன்னா செல்கள் வந்து ரொம்ப ஸ்பீடாக வளர்றதுனால அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து கொடுக்கறதுக்காக நார்மலாக இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள் வந்து மல்டிப்ளை ஆகிட்டு நிறைய ஆகும். ஸோ அதனால அந்த தோல் பார்த்தீங்கன்னா நார்மல் தோலை விட செவந்து போயிருக்கும். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா நேச்சுரலாக நம்ம உடம்புல நடக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து அளவுக்கு அதிகமாக நடக்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் இந்த சொரியாசிஸ். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், ஏன் வந்து இந்த தோல்ல இருக்கிற செல்கள் வந்து ரொம்ப ஸ்பீடாக மல்டிப்ளை ஆகுது அப்படின்னு. பொதுவாக ஏதாச்சும் ஒரு கிருமி வந்து இப்போ நம்மளுடைய தோல் வழியா நம்ம உடம்புக்குள்ள வருது அப்படின்னா நம்மளுடைய தோல்ல இருக்கிற ரத்த குழாய்கள் இருக்கிற வெள்ளை அணுக்கள், அதாவது WBC வந்து கிருமியை வந்து கண்டுபிடிச்சு நம்ம உடம்புல இருக்கிற இம்யூன் சிஸ்டம் வந்து ஆக்டிவேட் பண்ணும். அதாவது வெளியில இருந்து ஒரு கிருமி உள்ள வந்திருக்கு, அதை நம்ம வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செல்களும் ஒன்று சேர்ந்து அந்த கிருமியை வந்து அழிக்கும். இது வந்து நேச்சுரல் மெக்கானிசம். ஆனா இந்த சொரியாசிஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த வெள்ளை அணுக்கள் வந்து நம்மளுடைய தோல்ல இருக்கிற செல்களையே வந்து வெளியில இருக்கிற செல்லு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை வந்து அட்டாக் பண்ணும். அது மாதிரி வந்து வெள்ளை அணுக்கள் தோல்ல இருக்கிற செல்களையே வந்து அட்டாக் பண்ணும்போது தோலோட செல்கள் வந்து ரொம்ப ஸ்பீடா மல்டிப்ளை ஆகும். வேலியே பயிரை மேய்வது போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் நம்ம உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு செல்கள் வந்து நம்மளுடைய ஓன் செல்லையே வந்து வெளியில இருந்து வந்த கிருமி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அட்டாக் பண்ணுது. எதனால இது மாதிரி வந்து நடக்குது? அதுக்கு வந்து ரெண்டு காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஜெனட்டிக்ஸ், அதாவது மரபணு. சில பேரோட ஜீன்ல வந்து சொரியாசிஸ் வர்றதுக்கான ரிஸ்க் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களோட ரத்த சொந்தம் யாருக்காச்சும் சொரியாசிஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கும் சொரியாசிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து 40% இருக்கு. உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பாவுக்கோ அக்கா தங்கச்சிக்கோ யாருக்காச்சும் வந்து சொரியாசிஸ் இருக்குன்னா உங்களுக்கும் சொரியாசிஸ் வர்றதுக்கான ரிஸ்க் இருக்கு. பட் அது வந்து எந்த வயசுல வரும் அப்படின்றத உறுதியா சொல்ல முடியாது. ரெண்டாவதா என்விரான்மெண்டல் ஃபேக்டர், நம்மளுடைய சுற்றுச்சூழல் சார்ந்த காரணிகள். அதுல பாத்தீங்கன்னா சில வகையான இன்ஃபெக்ஷன்ஸ் வரும்போது சொரியாசிஸ் வந்து ட்ரிகர் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சொரியாசிஸ்ன்றது ஒரு இன்ஃபெக்ஷன் கிடையாது. ஆனா சில பாக்டீரியலோ இல்லை வைரஸோ இன்ஃபெக்ஷன் ஆகும்போது நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் ஆல்டர் ஆகும். அப்போ வந்து அது நம்மளுடைய தோல்ல இருக்கிற செல்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். அது மூலமா சொரியாசிஸ் வந்து ட்ரிகர் ஆகும். ரெண்டாவதா புகைப்பிடித்தல், மது அருந்துதல், உடல் பருமன், இது எல்லாமே வந்து சொரியாசிஸ் வர்றதுக்கான ரிஸ்க்கை வந்து அதிகம் பண்ணும். அதே மாதிரி அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சொரியாசிஸ் வந்து தூண்டப்படும். சில வகையான மருந்துகள் சாப்பிடும்போது, அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக வந்து வெள்ளை சர்க்கரை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறீங்கனாலும் சொரியாசிஸ் வர்றதுக்கான ரிஸ்க் வந்து அதிகமாகும். உங்களுக்கு ஆல்ரெடி வந்து மரபணு ரீதியாக சொரியாசிஸ் வர்றதுக்கான ரிஸ்க் இருக்குன்னும் போது இந்த ஃபேக்டர்ஸும் சேர்ந்துச்சு அப்படின்னா சொரியாசிஸ் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இன்னும் அதிகமாகும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா சொரியாசிஸ் அப்படின்றது வந்து ஒரு நாள்பட்ட தோல் வியாதி. அது இன்ஃபெக்ஷன் கிடையாது. நம்முடைய நோய் எதிர்ப்பு செல்கள் வந்து நம்ம உடம்புல இருக்கிற தோல் செல்களையே வந்து அதை அட்டாக் பண்றதுனால தோல்ல இருக்கிற செல்களோட வளர்ச்சி வந்து அளவுக்கு அதிகமாக வந்து தூண்டப்படுது. அதனால தோல் வந்து திக்காகும், ஸ்கேல்ஸ் மாதிரி வரும், அரிப்பு ஏற்படும், செவந்து போகும். இதுக்கு முக்கியமான காரணம் மரபணு ஃபேக்டர் தான். ஆனால் அதே சமயம் இந்த என்வரான்மெண்டல் ரிஸ்க் ஃபேக்டர்ஸும் வந்து சொரியாசிஸ் வர்றதுக்கான ஒரு காரணமாக அமையுது. அடுத்த வீடியோவில் சொரியாசிஸை குணப்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகளை வந்து ஃபாலோ பண்ணணுன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.